ஒரு வண்டியை எப்படி நம்ம அப்பப்போ சர்வீஸ் பண்ணி ஸ்மூத்தாக நல்லா ஓடுற கண்டிஷனில் வச்சிருக்கோமோ அந்த மாதிரி நம்ம உடம்பையும் தினமுமே நம்ம சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும். அதாவது தினமுமே நம்ம ஒரே மாதிரியான வேலைகளை செய்யறதுனால எல்லா மசில்ஸையும் நம்ம உபயோகப்படுத்துறது கிடையாது. இதனால நிறைய மசில்ஸ் வந்து டைட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மசில் டைட் ஆகிறதுனால ஜாயிண்ட்டும் ஃப்ரீயா மூவ் ஆகாம போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி நம்மளோட ஜாயிண்ட் அந்த மசில்ஸ் எல்லாம் இறுக்கமாகாம அதை லூஸ் பண்றதுக்கு இந்த வீடியோல நம்ம தலையில இருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தசைகளையும் எப்படி ஸ்ட்ரெச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க என்னென்ன ஸ்ட்ரெச்சஸ் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். எல்லா ஸ்ட்ரெச்சஸையுமே 15ல இருந்து 20 செகண்ட் நீங்க ஒவ்வொரு பொசிஷன்லையும் ஹோல்ட் பண்ணணும். அதே மாதிரி எல்லா ஏஜ் குரூப்புமே பண்ணக்கூடிய மாதிரியான ஸ்ட்ரெச்சஸ் தான் நான் இப்போ சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து இதை நீங்க நின்னுட்டும் பண்ணலாம், இல்லை உட்காந்தும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் தலைக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ண போறோம். எப்படின்னா தலையை மேலே பார்க்கணும். ஸோ கழுத்துல இருக்கக்கூடிய தசைகள் இதுல ஸ்ட்ரெச் ஆகும். இப்படி உங்களோட ரெண்டு கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கன்னத்துக்கு கீழே இப்படி வச்சுக்கோங்க. ஸோ இப்படி வச்சுட்டு அப்படியே தலையை மேலே தூக்கி 15 seconds to 20 seconds அப்படியே வச்சுக்கணும். இப்படி ப்ரெஷர் வந்து கையை வச்சு அழுத்தக்கூடாது, லேசாக ப்ரெஷர் கொடுத்தாலே போதும். ஸோ இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா தலையை இப்படி ஃபுல்லாக எவ்வளோ தூரம் டேர்ன் பண்ண முடியுமோ டேர்ன் பண்ணிட்டு நம்மளோட இப்போ நான் வலது பக்கம் திரும்பி இருக்கேன், இடது கையை கன்னத்துக்கிட்ட வச்சு லேசாக ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுக்குறோங்க. இப்படியே 15ல இருந்து 20 செகண்ட் பிடிச்சிருந்தோம்னா இந்த ஸ்ட்ரெச் முடிஞ்சிடும். அடுத்த சைடுக்கு அதே மாதிரி திரும்பிட்டு இந்த சைடு 15ல இருந்து 20 செகண்ட் இப்படியே பிடிச்சி நிற்கணும். இந்த மாதிரி நின்னோம்னா இந்த சைடுக்கும் ஸ்ட்ரெச் முடிஞ்சிடும். இப்போ இன்னொரு கையை முதுகு பின்னாடி வச்சுக்கோங்க. சப்போஸ் முதுகு பின்னாடி போகலைன்னா எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் வச்சாலே போதும். ஸோ அடுத்தது இந்த கையால் நம்ம தலையை எப்படி பிடிச்சிக்க போகிறோம், அப்படியே தலையை சாய்க்கிறோம். நிறைய பேர் இதில் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா இப்படி உடம்போட சேர்த்து சாய்ப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சாய்க்க வேண்டியதெல்லாம் உங்கள் தலையை நேராக பிடிச்சி தலையை மட்டும் இப்படி எவ்வளோ தூரம் சாய்க்க முடியுமோ சாய்ங்க. ஷோல்டர் இப்படி தூக்கக்கூடாது. தூக்குது அப்படின்னா அவ்வளோ டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் ஷோல்டர் கீழே இறக்கி பிடிச்சிட்டு தலையை மட்டும் இப்படி சாய்ச்சி பிடிச்சிக்கோங்க. இப்படி 15 to 20 seconds முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த சைடு இந்த கையை பின்னாடி வச்சுட்டு அடுத்த கையை நம்ம தலையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் சாய்க்கணும். இந்த சைடு ஒரு 15ல இருந்து 20 செகண்ட் இப்படியே பிடிச்சிட்டிங்கன்னா மொத்தம் இருக்க தசைகள் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெச்சஸ் முடிஞ்சிடும். ஃபுல்லாகவும் இப்படி திரும்பி இருக்கக்கூடாது, நேராகவும் இருக்கக்கூடாது. ரெண்டு இதுக்கும் நடுவில் திருப்பிட்டு அப்படியே தலையை கீழே பாருங்க. கீழே பார்த்துட்டு கையால் லேசாக ப்ரெஷர் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட இந்த காதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தசை வந்து ஸ்ட்ரெச் ஆகும். அந்த இடத்துல நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதை வந்து இப்படியே ஒரு 15 to 20 seconds hold பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அதே மாதிரி அடுத்த சைடுக்கு இந்த கை பின்னாடி வச்சுட்டு இப்படி 15 to 20 seconds முடிச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு ஸ்ட்ரெச் முடிஞ்சிடும். அடுத்து ஷோல்டருக்கு பண்ண போகிறோம். எப்படின்னா ஒரு கையை நேராக நீட்டிக்கோங்க, இன்னொரு கையோட எல்போ போய் இந்த எல்போவில் இப்படி வச்சுட்டு நேராக இருக்க கையை பெண்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய கையை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த கையால் நல்லா அப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா போதும். ஷோல்டரில் இங்கே இருக்கக்கூடிய தசைகள்லாம் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படியே வந்து நீங்கள் 15 to 20 seconds hold பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரைட் கை அப்படி நேராக நீட்டிட்டு லெஃப்ட் கையால் அப்படி லாக் பண்ணி இப்படி பிடிச்சிக்கணும். இந்த எல்போக்குள்ளே இந்த எல்போ இல்லை, இந்த எல்போவும் எல்போ வைக்க முடியும்னா வெறும் கையால் கூட இப்படி இழுத்தா கூட போதுமானது. இப்படி 15லேருந்து 20 செகண்ட் நீங்கள் இப்படியே பிடிச்சிக்கணும். அடுத்தது ஒரு கையை இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிட்டு ரெண்டு கையால் இப்படி பிடிச்சிட்டு தலைக்கு பின்னாடி இழுக்கணுங்க. இப்படி இழுத்தா இந்த ட்ரைசப்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ பாருங்க, கையை இப்படி மடக்கி இப்படி வச்சுக்கணும். இப்படியே 15லேருந்து 20 செகண்ட் பிடிச்சிங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் முடிஞ்சிடும். அடுத்த கைக்கு ஸோ இதையும் இப்படி மடக்கிட்டு இந்த கையால் இப்படி பிடிச்சிட்டு மேலே தூக்கி பிடிச்சிக்கணும். ஸோ இப்படியே முடிச்சிட்டிங்கன்னா நம்மளோட ஃபோர் ஆர்முக்கும் பைசப்ஸ்க்கும் சேர்ந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா யூஸ்வலாக பைசப்ஸ் அவ்வளோ ஈஸியாக ஸ்ட்ரெச் பண்ண முடியாது. ஃபோர் ஆர்முக்கு நம்ம வந்துடுவோம். ஸோ இந்த எல்லா விரல்களையும் இப்படி கையால் பிடிச்சி இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி இந்த முழங்கை மடங்கக்கூடாது. உங்களோட விரல்களை மட்டும் மேலே தூக்கி அப்படியே பிடிச்சிக்கணும். ஸோ இதை ஒரு 15லேருந்து 20 செகண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கட்டை விரலை மட்டும் லேசாக அப்படி இழுத்து ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இதுலேயுமே கை மடங்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். கட்டை விரலை மட்டும் இழுத்து ஒரு 15லேருந்து 20 செகண்ட் பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த கையிலையும் இதை வந்து நீங்கள் இப்படி பண்ணாலும் ஓகே தான். இப்படி பண்ணும்போது பைசப்ஸும் ஸ்ட்ரெச் ஆக சான்ஸ் இருக்குது. அதாவது நம்ம ஃபுல்லாக எல்போ ஸ்ட்ரைட் பண்ணி ஃபோர் ஆர்ம் அப்படி கீழே கொண்டு போனீங்க அப்படின்னா பைசப்ஸும் குறிப்பிட்ட அளவு ஸ்ட்ரெச் ஆகும். அதே மாதிரி உங்களோட இந்த ஃபோர் ஆர்ம் மசில்ஸ் இங்கே ஸ்ட்ரெச் தெரியும். ஸோ இதுவுமே ஸ்ட்ரெச் ஆகிடும். இது மாதிரி ரெண்டு கைக்குமே இப்படியும் நீங்கள் பண்ணிக்கலாம். 15லேருந்து 20 செகண்ட், இப்படியும் வச்சு 15லேருந்து 20 செகண்ட் பண்ணிக்கலாம். அதோட தம்புக்கு கட்டை விரல இப்படி இழுத்து 15லேருந்து 20 செகண்ட் இதையும் பிடிச்சிக்கலாம். இந்த ஒரு ஸ்ட்ரெச்சில் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த என்ட்ரன்ஸில் உங்களோட ரெண்டு கையை இப்படி வச்சுட்டு பொறுமையாக பாடியை முன்னாடி தள்ளிங்கன்னா போதும். ஸோ முன்னாடி இருக்க செஸ்ட் மசில் எல்லாம் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இப்படியே வந்து 15லேருந்து 20 செகண்ட் ஹோல்ட் பண்ணலாம். நல்லா முன்னாடி போனீங்கன்னா கை அப்படியே இருக்கணும். எவ்வளோ முன்னாடி தள்ள முடியுமோ தள்ளலாம். இல்லைன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப டைட்டாக இருந்தால் இந்த ரேஞ்சில் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச் வந்து ஃபீல் ஆகும். இல்லை இது கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னா நம்ம ஒரு கையை மட்டும் வச்சு கூட பண்ணலாம். அதாவது இப்போ ஒரு கையை இப்படி வச்சுட்டு சேம் சைடு காலை முன்னாடி வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து உடம்ப வந்து ஆப்போசிட் சைடு டேர்ன் பண்ணோம் அப்படின்னா இந்த செஸ்ட்டில் வந்து இங்கே இந்த ஏரியா ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி 15 to 20 seconds இதே பொசிஷனில் இப்படி பாடி ஆப்போசிட் சைடு டேர்ன் பண்ணி வச்சுக்கணும். ஷோல்டர் லெவல் ஹைட் வச்சிட்டிங்கன்னா செஸ்ட் மசில் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். இது மாதிரி ரெண்டு சைடுமே. ஸோ இந்த சைடுக்கு இந்த காலை முன்னாடி வச்சுட்டு பாடியை இப்படி ரொட்டேட் பண்ணுவோம். 15லேருந்து 20 செகண்ட் இப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுமானது. இப்போ நம்ம இந்த சைடில் இருக்க மசில்ஸை ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். இதுதான் நிறைய பேருக்கு வந்து முதுகு பிடிப்பு வர்றதுக்கு முக்கியமான காரணம். மெயினாக ரெண்டு கையோட எல்போவையும் ரெண்டு கையால் இப்படி பிடிச்சிட்டு தலைக்கு மேலே தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இப்படி கையை இப்படி சைடில் எடுத்துட்டு அப்படியே நம்ம உடம்பே சாய்ச்சோம் அப்படின்னா உங்களோட லேட்ரும் ஸ்ட்ரெச் ஆகும். அதே சமயம் சைடில் இருக்க உங்களோட பேராஸ்பைனல் மசில்ஸுமே ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இதை அப்படியே ஹோல்ட் பண்ணி 15 to 20 seconds அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது இந்த சைடு, இந்த கையை இப்படி சைடில் கொண்டு போயிட்டு இப்படியே வச்சு 15 to 20 seconds hold பண்ணிக்கணும். ஸோ ரெண்டு சைடும் முடிச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் முடிஞ்சிடும். அடுத்தது இப்போ நம்ம இடுப்பில் இருக்கக்கூடிய சைடில் இருக்கக்கூடிய பைரிஃபார்மிஸ் அந்த க்ளூட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து இப்படி காலை இப்படி கிராஸ் லெக் போட்டு பிடிச்சி கையை இப்படி மேலே தூக்கி அப்படியே தூக்கணுங்க. முட்டியில் ஒரு கை, இங்கே ஒரு கை, ஒரு இல்லைன்னா இப்படி கூட நீங்கள் பிடிச்சிட்டு அப்படியே மேலே தூக்குனீங்கன்னா இந்த சைடில் இடுப்பில் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஒருவேளை உங்களால் இப்படி பண்ண முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாலில் சாஞ்சு நின்றுட்டு அதே மாதிரி காலை இப்படி தூக்குங்க. இல்லைங்க என்னால் வாலில் சாஞ்சு பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா படுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டு இன்னொரு கால் கீழே இப்படி கையை கொடுத்து இப்படி தூக்குனாலுமே இந்த இடத்துல பர்டிகுலராக பைரிஃபார்மிஸ் மசில் ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இதை வந்து ஒரு 15லேருந்து 20 செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே நம்ம வந்து பண்ணிக்கணும். 15லேருந்து 20 செகண்ட் முடிச்சிங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் முடிஞ்சிடும். அடுத்து இப்போ நம்ம வந்து இன்னர் தை மசில்ஸை ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். ஸோ காலை நல்லா வைடாக வச்சுட்டு எவ்வளோ தூரம் நம்ம வந்து சைடில் ஒரு சைடு பாடி எப்படி சாய்க்க முடியுமோ அந்த அளவு சாய்ச்சோம் அப்படின்னா நம்மளோட இன்னர் தைல வந்து ஸ்ட்ரெச் ஃபீல் ஆகும். இந்த உள்பக்கம் வயசானவங்களாம் இந்த மாதிரி வந்து நின்றுட்டு பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்று காலை அப்படி ஓப்பன் பண்ணி இப்படியே 15 செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க, 15 to 20 seconds. அப்போ இதுலேயும் ஸ்ட்ரெச் தெரியும்னா லேசாக கையை வச்சு அழுத்தி 15 to 20 seconds பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களால் பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச் பண்ண முடிஞ்சால் இப்படி கையை வச்சு இப்படி அழுத்தி இப்படியே 15 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணலாம். இது எல்லா வகையிலையுமே நீங்கள் இன்னர் தை மசில்ஸை வந்து ஸ்ட்ரெச் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இடுப்புக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஹிப் ஃபிளெக்ஸர் மசில்ஸை ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு காலை வந்து முன்னாடி ஒரு ஸ்டெப் வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு இப்போ நான் லெஃப்ட் சைடு பண்ண போகிறேன். ஸோ பட்டெக்ஸ் அப்படி டைட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த இடம் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும் ஃப்ரண்ட் சைடு. ஸோ அப்படியே சேம் சைடு கையை இப்படி மேலே தூக்கிட்டு பட்டெக்ஸை டைட் பண்ணி நின்னோன்னா ஃப்ரண்ட்டில் இந்த இடம் இழுக்க ஆரம்பிச்சிருங்க, இடுப்போட முன்பகுதி. ஸோ இப்படியே 15 செகண்ட்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணணும். இல்லை உங்களுக்கு ஸ்ட்ரெச் தெரியலன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளிங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இது மாதிரி 15 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு பட்டெக்ஸை டைட் பண்ணி நின்னீங்கன்னா இந்த ஒரு ஸ்ட்ரெச் முடிஞ்சிடும். இந்த சைடு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த சைடுக்கு மாதிரி 15 to 20 seconds ரெண்டு சைடுக்கும் பண்ணிக்கோங்க. இப்போ முன்னாடி இருக்க நம்ம தொடை தசைகள், மூட்டுக்கு மேலே இருக்க தொடை இருக்கு இல்லைங்களா, அந்த முன்னந்தொடைக்கு காலை இப்படி மடக்கி இப்படி பிடிச்சி நிற்கணுங்க. நின்னீங்கன்னா முன்பக்கம் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். இதில் மெயின் என்னன்னா நீங்கள் இப்படி நிற்கும்போது இந்த முட்டி இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் பெருசாக ஸ்ட்ரெச் தெரியாது. முட்டியை பின்னாடி தள்ளி ரெண்டு முட்டியும் ஈக்குவலாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா முன்னாடி நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் வந்து ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 15 செகண்ட்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். 15 to 20 seconds இந்த சைடு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த சைடுக்கும் இதே மாதிரி 15 to 20 seconds hold பண்ணிக்கலாம். அடுத்தது முட்டிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தசைகள், ஹாம்ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பொதுவாக நம்ம ஃப்ளோர்லேயே ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சுட்டு இப்படி முட்டியை மடங்காமல் அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி தலையை நேராக பார்த்தா ஸ்ட்ரெச் ஆகும். பட் எல்லா வயசானவங்களுக்கும் இது பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த பொசிஷன் வர்றது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ அது ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி நான் இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சேர் இல்லைன்னா நம்ம படிக்கட்டில் ஒரு 2 படி மேலே கூட காலை அப்படி நேராக எடுத்து வச்சுட்டு முட்டியை மடக்காமல் குனிஞ்சாலே போதும், பின்பக்கம் இருக்கக்கூடிய நம்மளோட தொடை தசைகள் எல்லாமே வந்து ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இப்படி 15 to 20 seconds hold பண்ணிக்கிட்டீங்கன்னா தொடையை பின் தொடையை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி ரெண்டு காலுக்குமே நம்ம 15 to 20 seconds hold பண்ணி முடிச்சுக்கணும். இதில் ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் இப்போ ஸ்ட்ரெச் பண்ணும்போது தலையை நேராக பாருங்க, கீழே பார்க்காதீங்க. கீழே பார்க்காம நேராக பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நல்லா ஸ்ட்ரெச் ஃபீல் பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு இதுவும் கஷ்டமா இருக்கு அப்படின்னா தரையில படுத்துக்கிட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் நான் சொல்றேன். ஆனால் இதோட சேர்ந்து நம்மளோட இந்த கெண்டை சதைக்கும் நம்ம ஸ்ட்ரெச் பண்ண போறோம். எப்படின்னா இப்படி வச்சுட்டு நீங்க முட்டி அழுத்தி பிடிச்சிட்டு பாதத்தை எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுமோ தூக்குங்க. ஸோ அந்த பாதத்தை இப்படி மேலே நல்லா தூக்குனீங்கன்னா கெண்டை சதையும் நல்லா ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அதையும் நீங்கள் ஒரே போஸ்ட்லேயே வந்து இதையும் முடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி 15 செகண்ட்ஸ் கெண்டை சதையை ஃபோக்கஸ் பண்ணி பாதத்தை மேலே தூக்கி நீங்கள் பிடிக்க முடிஞ்சால் ஓகே, இல்லைன்னா ஜஸ்ட் பாதத்தை மேலே தூக்குனாலே போதும், நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே இங்கே பாருங்க. இப்போ ஆரம்பத்தில் நான் பாதத்தை வந்து தூக்கலை, பாதத்தை தூக்காமல் பண்ணும்போது பின் தொடை தசைகள் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். பாதத்தை தூக்கணும் அப்படின்னா கெண்டை சதை வந்து ஸ்ட்ரெச் ஆகும். இந்த மாதிரி 15லேருந்து 20 செகண்ட் பாதத்தை தூக்கி கெண்டை சதையை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதை வந்து நம்ம படுத்துக்கிட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கிட்டு பாதத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே படுத்துட்டு காலை நேராக மேலே தூக்குனீங்கன்னா உங்களோட கெண்டை சதையும் ஸ்ட்ரெச் ஆகும். நல்லா மேலே தூக்கும்போது முட்டியை மடக்காமல் தூக்குனீங்கன்னா கெண்டை சதை அது கூட சேர்ந்து லேசாக ஹாம்ஸ்ட்ரிங்கும், அதாவது பின்தொடை தசைகளும் ஸ்ட்ரெச் ஆகும். இது மாதிரி 15லேருந்து 20 செகண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சைடு முடிஞ்சிடும். அடுத்த சைடுக்கும் இதே மாதிரி 15லேருந்து 20 செகண்ட் நீங்கள் போட்டு பிடிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த டவலை வந்து எடுத்து போடுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கீழே வச்சிருங்க. இதை ஜஸ்ட் இப்படி காலால் மிதிச்சுட்டு அப்புறம் கையால் பிடிச்சிக்கோங்க. அப்படியே காலை நீட்டி மேலே தூக்குனீங்கன்னா ஈஸியாக மேலே வந்துடும். அப்படியே நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாதத்துக்கும் தொடைக்கும் நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்க எல்லா ஸ்ட்ரெச்சஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி வெறும் நம்ம ஸ்ட்ரெச்சஸ் மட்டும் பண்ணாமல் எந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ண போனாலும் அதுக்கு முன்னாடி warm-up வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம சேனல்ல வந்து வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னா PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை நீங்கள் பார்க்கறத நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரும் பயன்பெறுங்க. Thank you.